திடீரென்று நீங்கள் அனாதையானால் ஞானியின் கண்ணோட்டத்தில் உங்களுடைய பாவம் எப்படி இருக்கும் என்பது கேள்வி. கேள்வி கேட்டதனுடைய நோக்கம் அந்த அனாதை அப்படிங்கிற அந்த பாவத்தினுடைய இம்பார்ட்டன்ஸ் அண்ட் ஸ்பெஷாலிட்டி இது எல்லாத்தையுமே சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் கேட்டுதான். ஸோ ஓரளவு எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு அருமையாக பதில் சொன்னீங்க. எடுத்த எடுப்புலேயே நீங்க என்ன அளவுக்கு அழகா சொன்னீங்க அப்படின்னா, ஆன்மீக பயணத்தின் முதல் தடை பற்று பந்தங்கள். அடுத்து இறைவனிடத்தில் நாம் சரண் புகாமல் இருக்க, அதாவது கதியன் அவனை பற்றாமல் இருக்கிறதுக்கு யாரு காரணம்? எனக்கு என் புருஷன் இருக்கான், பொண்டாட்டி இருக்கான், பிள்ளை இருக்கான்றதுனாலதான் இறைவனை பற்றாம நான் இவங்களுக்கு குடிச்சிட்டு இருக்கேன். அப்போ இறைவனை பற்ற வேண்டும், மற்ற பற்றுக்களிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்ற இந்த மகத்தான விஷயத்துக்கு ஹெல்ப் பண்றது இந்த அனாதைங்கிற பாவம். அப்ப நான் திடீர்னு அனாதை ஆயிட்டேன் அப்படின்னா it becomes an automatic process. எதுன்னா ஆட்டோமேட்டிக்கா எனக்கு பந்தத்துல பற்று இல்லை. ஏன்னா பந்தமே இல்லை. பந்தம் இருந்தா தானே பற்று வர்றதுக்கு. அப்ப பந்தமே இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா எனக்கு பற்றே இல்லை. குவைட் நேச்சுரலி எனக்கு என்று ஒன்று வேண்டுமே, அது யாருன்னா அந்த உண்மை பந்துவான அநாத ரட்சகன்னு சொன்னீங்கல்ல, அந்த பந்துவான அந்த கண்ணனை நீங்கள் பற்றி விடுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி அருமையா ஆரம்பிச்சீங்க. So that is 100% truth தான். ஓகே, நான் வந்து என்ன சொல்லலாம்னு நினைக்கிறேன்னா, இன்னொரு பதில், சூப்பரான பதில் என்னன்னா, the commitments towards with பந்துக்களோடு இருக்கும்போது நீ இருக்கிற கமிட்மெண்ட்டுக்கும் எந்த பந்துக்கள் இல்லாமல் இருக்கும்போது நீ இருக்கிற commitments and responsibilities in the life. ஒரு மனுஷனுக்கு கமிட்மெண்ட்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்பது சுகமா துக்கமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுகம்னு சொல்லலாம், துக்கம்னு சொல்லலாம். ஏன்னா உங்க ஃப்ரீடத்துல நீங்க கமிட்மெண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது சுகம். ஆனா ஒரு நிர்பந்தத்துல கமிட்மெண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது துக்கம். அப்ப நீங்க நிறைய பந்துக்களோடு இருக்கும்போது உங்களுடைய கமிட்மெண்ட் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி நிர்பந்தத்தால் எடுக்கப்பட்டதாக இருக்கும். ஆனால் நீங்கள் அனாதையாக இருக்கும்போது உங்களுடைய கமிட்மெண்ட் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியும் சுதந்திரமானதாக இருக்கும். அப்போ அந்த கமிட்மெண்ட் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அனாதையாக இருக்கும்போது சுகத்தை கொடுக்கும். அதே கமிட்மெண்ட் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க பந்துக்களோடு இருக்கும்போது துக்கத்தை கொடுக்கும் என்று அருமையா இன்னொரு பாயிண்டை நீங்க எடுத்து வச்சீங்க. So that's very very important actually. சரி, அப்ப ஏன் எல்லாரும் பந்துக்கள் வேணும்னு ஆசைப்படுறோம்? 20 வயசு ஆயிடுச்சுன்னா எனக்கு கல்யாணம் பண்ணுவேன் கல்யாணம் பண்ணுவேன்னு கேட்கிறாங்க. என்னடா குழந்தை பெத்துக்கலையா குழந்தை பெத்துக்கலான்னு கேட்கிறாங்க. இந்த உறவுகளுக்குள்ள சிக்கிக் கொள்வதற்கு மனிதன் பரபரக்கின்றானே, என்னையா சொல்லிட்டு இருக்க நீ? பந்துக்களோடு இருந்தா கஷ்டங்கிற, கமிட்மெண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற, அது நிர்பந்தத்தால வருகின்ற கமிட்மெண்ட் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற, பின்ன எதுக்கு பறக்கிறோம் அப்படின்னா எனக்கு தெரியாத ஆன்சர். சரியா? என்னடா அது என்னமோ சொல்ல போறேன்னு நினைச்சிட்டு தெரியாதுன்னு தெரியலங்க, உண்மையிலேயே தெரியல.
ஏன்டா இப்படி கட்டிட்டு சிக்கிட்டு சின்ன என்ன பண்றாங்கன்னு எனக்கு புரியல. ஸோ தேர்ஃபோர் எனக்கு ரியலாவே ஆன்சர் தெரியல. உறவுகளுக்குள் பந்துக்களுக்குள் சிக்கி இருக்கும் போது என்ன மகிழ்ச்சியை நீங்கள் கண்டீர்கள் என்று எனக்கு இதுவரைக்கும் புரியவே இல்லை. ஆனா எல்லாரும் தேடிதான் போயிட்டு இருக்காங்க. ஞானதேவரே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது, ஏன் வந்து பின்ன எல்லாரும் வந்து இப்படி சிக்கிட்டு இருக்காங்கன்ற உனக்கு ஒரு சங்கை வரலாம், ஆனால் அதை வராமல் பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாரு. பின்ன இதுக்கு என்னத்தை பதில் சொல்றதுங்க? So therefore I don't know the answer why the people are going behind this. இந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்ஸ் அண்ட் ரெஸ்பான்ஸ், அதாவது நிர்பந்தமான ஒரு இதுக்குள்ள சிக்கணும் அப்படின்னு ஏன் நினைக்கிறாங்க அப்படின்னா தெரியல. அஜ்ஞானம் வேணா ஒரு ஆன்சர் சொல்லிக்கலாம், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் திங், இந்த ரெண்டாவது ஆன்சர் ரொம்ப சூப்பரான ஆன்சர். தேவையில்லாம நாம நிர்பந்தத்துடன் கூடிய கமிட்மெண்ட் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிக்குள் சிக்குவதுதான் உறவுகளே தவிர உண்மையில் அங்கே அன்பு என்பது இருக்குமா என்றால் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இன்னொரு பெரிய கொடுமை என்ன தெரியுமாங்க? We are comparing only the relationship. அதாவது, ஏய் நீ என்னடா ஆகணும், எங்க ரிலேஷன்ஸ்லயே நான் தான் பெரிய ஆள் ஆகணும். அப்படி ஏன்டா ரிலேஷன்ஸை போயிட்டு போட்டியாளனா பாக்குற? எங்க சித்தப்பா, எங்க மாமே, மச்சான், தாமே, ஸோ இவங்க எல்லாரையும் விட நான் சம்பாதிக்கணும். யாரை போயிட்டு நான் நீ போட்டியாளன்னு நினைக்கிறேன்? உன்னுடைய வெல்விஷரை ஏன்டா நீ வந்து போட்டியாளனா நினைக்கணும்? பொறாம யார்கிட்ட வருதுங்க? ரிலேஷன்ஷிப் கிட்ட தான் வருது. அண்ணன் தம்பிக்கு அக்கா தங்கச்சிக்குள்ளதான் பொறாம வரும். வேற எவ்வளவு அழகா இருந்தா ஒண்ணுமே தோணாது. அக்கா தங்கச்சிக்குள்ள ஒரு தங்கச்சி இருக்கான்னு வச்சுக்கோமே, அக்கா அழகா இருந்து இவ அழகா இல்லைன்னா பொறாம வந்துடும். வேற எவ்வளவு அழகா இருந்தேன்னா பொறாம வராது. என்ன உறவு லட்சணத்துலங்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த உறவையும் கட்டிக்கிட்டு அழணும்னு நினைக்கிறேங்க. பொறாமையை உண்டு பண்ணுகின்ற, நிர்பந்தமான கமிட்மெண்ட் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியை உண்டு பண்ணுகின்ற இந்த உறவு உங்களுக்கு என்ன சுகத்தை கொடுத்துச்சுன்னு எனக்கும் தெரியல. உறவு என்ற மாத்திரத்தில் பொசசிவ்னஸை கொடுக்கின்றது, ஆளுமைப்படுத்த நினைக்கின்றது, என்னுடையது என்னுடையது என்ற அதிகப்படியான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் உருவாக்குது. எல்லாமே உன் சுதந்திரத்துக்கும் சுகத்திற்கும் எதிரான செயல்கள் அல்லவா இந்த உறவுகள் செய்து கொண்டிருக்கின்றன என்று புரிகிறதா? அடிக்ஷனை ஏற்படுத்துகிறது, எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்துகிறது, சிறை போல் பின்னலாக பின்னி சிக்குண்டு அள வைக்கின்றது. வேற என்ன கொடுத்துச்சு உங்க உறவுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற நான். What do you mean by உறவு? உறவுன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க. உறவுகிட்ட தானே ஒரு ஹெல்ப்னா போய் நிக்க முடியும். வேற யார்கிட்டயாவது போய் நிக்க முடியுமா? ஆனா இன்னொரு டைலாக், பா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஹெல்ப் பண்ணிடுவாங்கப்பா, உறவு கிட்ட மட்டும் போய் நிக்காதப்பா, எவனும் ஹெல்ப் பண்ண மாட்டான். இந்த டைலாக் என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எவ்ரி திங் நீங்க தானங்க பேசிட்டு இருக்கீங்க உங்க வாழ்க்கையில. நீங்க பாருப்பா, அவன் யாருன்னே எனக்கு தெரியாது, 2 தடவை தான் அவன்கிட்ட பழகி இருக்கேன், அவன் ஹெல்ப் பண்றான், ஆனா ரத்த பந்துவா இருக்கிறேன், அவனும் எனக்கு ஹெல்ப் பண்ணலையே. இந்த டைலாக் நீங்க கேட்டுட்டு தானே இருக்கீங்க. பின்ன என்னடாதான் அந்த உறவுல வந்திருக்கு சிக்கி இவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி நீங்க கஷ்டப்படணும்னு தெரியல.
அதை விட ஒரு கொடுமையான விஷயம், அவ வயிற்றுல இருந்து குழந்தை வந்துருச்சான். அவ வயிற்றுல இருந்து வந்துகிட்டா என்னமோ ஒரு ஃபீல் பொத்துக்கிட்டு வருதான். அது வந்து அந்த தாய் வந்து அந்த தன் குழந்தைக்காக உயிரையும் கொடுப்பாளாம். அவன் நல்லது பண்ணாலும் ஆதரிக்கிறது, கெட்டது பண்ணாலும் ஆதரிக்கிறது, அவனை கெடுத்து குட்டிச்சுவர் ஆக்குறது, அவன் என்ன பண்ணாலும் என் குழந்தை என் குழந்தை. என்னடா இது, ஒரு பற்றுக்கு அளவே இல்லையா? தாய் பாசம், தாயை சிறந்த கோயிலும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க தாயை கொச்சப்படுத்தாதீங்க. என்னத்தை கொச்சப்படுத்தாதீங்க? உயிர் தோழன் செத்து போனதுக்கு அவ தாய் தாங்க காரணம். இதுக்கு என்னங்க பண்ண சொல்றீங்க? குடிச்சு குடிச்சே செத்து போயிட்டான். குடிக்கிறதுக்கு யார் காசு கொடுத்தாங்க? இந்த தாய். போய் ஒவ்வொரு வாட்டியும் வந்து எனக்கு வந்து இந்த ஒரு 5000 ரூபாய் கொடு, நான் குடிக்கிறதை நிப்பாட்டிடுறேன். ஏன்னா குடிக்கிறதை நிப்பாட்டுறதுக்கு பணம் எதுக்குடா? குடிக்கிறதுக்கு தானே பணம் கேட்கணும். அந்த தாய்க்கு அது ஒன்றும் புரியல. சரி, நீ குடிக்கிறத நிப்பாட்டுவேன்னு சொன்னா நான் பணம் கொடுப்பேன், நான் நிப்பாட்டிடுவேமா நீ கொடுத்துட்டா. உடனே ஒரு பணத்தை வாங்கி நல்லா அந்த பணம் காலியாகிற வரைக்கும் குடிப்பாரு. மறுபடியும் போயிட்டு அம்மாரை நிற்பாரு. அம்மா எனக்கு இன்னொரு 10,000 கொடுத்துட்டேன்னா நான் குடிக்கிறதை நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு. இதையும் பிளைண்டா நம்பும் தாய். நீங்க தாய் அன்பை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அந்த குழந்தையும் தாயும் சேர்ந்து நல்லா சந்தோஷமா வாழ்ந்தாங்களா அப்படின்னா தெரியல. இந்த உறவுகள் இதைத்தானப்பா செய்து கொண்டிருக்கின்றன. உறவுகள் உறவுகள் என்று அடிக்ஷனிலும் பொசசிவ்னஸிலும் சிக்கிக்கொண்டு எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொண்டு ஏமான்று கொண்டு பொறாமைகளில் சிக்கிக்கொண்டு வாழ்ந்ததுதானே உறவுகளில் உங்களுக்கு கிடைத்த வாழ்க்கை. வேற என்ன கிடைச்சிருச்சு உங்களுக்கு உறவுகள்ல? ஸோ தேர்ஃபோர் அனாதை என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எந்த உறவுகளும் உங்களுக்கு இல்லை என்ற ஒரு நிலையை யோசித்து பாருங்கள். சுதந்திரம் என்றால் என்னவென்று அப்போதுதான் தெரியும். சந்தோஷம் என்றால் என்னவென்று அப்போதுதான் தெரியும். எனக்கு நல்லது கெட்டது பின்ன யார் சொல்லித் தருவாங்க? ஏன்பா உனக்கு நல்லது சொல்லுது, நீ ஸ்கூலுக்கு போனா வாத்தியார் சொல்லித் தர மாட்டாரா? நீ ஒரு அநாத ஆசிரமத்திலேயே படி, அங்கேயும் தானே ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க, அங்க இருக்கிறவங்க உனக்கு சொல்லித் தர மாட்டாங்களா? The world itself is the biggest school. எது சரி எது தவறுன்றது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு புரிஞ்சுக்கிட்டு தானே இருக்கு. உண்மையில சொல்றேன், எது தவறு எது சரின்றதை ப்ராப்பரா யார் சொல்லிக் கொடுப்பாங்கன்னா குரு தான் சொல்லிக் கொடுப்பான்றதுனாலதான் அவனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. தாய் பற்றின் காரணமாக தவறாக சொல்லிக் கொடுத்து விடுவார். அப்போ அதுக்கு உறவுகள் எதுக்கு? ஸோ I don't know, ஏதாவது நானும் தேடி பார்க்கிறேன், ஏதாவது ஒரு அட்வான்டேஜாவது இல்லாமலா இருக்கும் இந்த உறவுக்குள்ள அப்படின்னு தெரியலைங்க. ஸோ அதனால அனாதை என்றாலே சொர்க்கம் என்பதை உணர்பவன் ஞான கண் கொண்டு பார்ப்பவனாக இருப்பான் என்பதுதான் என்னுடைய முதல் கருத்து. சரியா?
இனி நெக்ஸ்ட் சூப்பர்பா பூபதி எல்லாமே முடிச்சிட்டார் அழகா. என்று நீ உன்னை நீ எனக்கு எனக்குன்னு அதாவது நம்பி வாழலை அப்படின்னு அர்த்தங்க. It's very simple. The moment when you feel as an அனாதை அப்படின்னா automatically you are going for an independent life. எனக்கு எங்க அம்மா அப்பா காப்பாத்துவாங்க, நான் தம்பி காப்பாத்துவேன், என் மகன் காப்பாத்துவேன், என் பையன் காப்பாத்துவான். You are not at all going to depend on anyone else for your life. You are going to depend on yourself. Yourself அப்படின்னா நீ உன்னுடைய கண்ணனை, அல்லது நீ யாருக்கோ சேவை பண்ண போற, அந்த சேவையின் நிறைவுல நீ வந்து வாழ போற அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை உனக்கு ஏற்படும். நேச்சுரலாவே யார்கிட்டையும் அடிக்ட் ஆகணும் அப்படின்னு தோணாது. ஏன்னா பந்தம் இல்லை இல்லை, அப்போ ஆட்டோமேட்டிக்காவே அடிக்ஷன் வராது. இப்போ அடிக்ஷன் வரலைன்னாலே ரிசல்ட் என்னன்னா லவ்ங்கிற ஒரு ஃபீல் ஆட்டோமேட்டிக்கா பிரகாசமாகும். மைண்ட்ல ஃபுல்ஃபில்ட் ஆயிடுச்சு அப்படின்னா, if mind is filled with happiness அப்படின்னா அப்பதான் லவ்னாலே என்னன்னு புரியும். அன்எக்ஸ்பெக்டட் அன்கண்டிஷனல் கிவிங் அப்படிங்கிறது எப்பங்க வரும்? நீ ஃபுல்ஃபில் பண்ணாதானே வரும். உறவுக்குள்ள சிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நீ அடுத்தவனை ஃபுல்ஃபில் பண்றேன்னு சொல்லிட்டு நீயும் ஃபுல்ஃபில் ஆகாம அடுத்தவனையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாம நட்டாத்துல நிக்கிறது தானேங்க உறவு. நீ எப்ப தன்னந்தனியா வாழ்ந்துட்டியோ அப்போ நீ ஃபுல்ஃபில்ட் ஆயிடுற. When you completely filled with joy in yourself, then automatically the unconditional giving, unexpected giving, பொங்கி வரியும் எனது அன்பையும் ஆனந்தத்தையும் அள்ளித்தர, எவருக்கும் அள்ளித்தர நான் தயாராக இருக்கேன். என் பிள்ளைக்கு என் மகனுக்குன்னு இல்லை, யாருக்கு வேணா அள்ளித்தர தயாராக இருக்கின்றேன் என்ற அற்புத அன்பு, லவ் ஆல் என்ற concept becomes an automatic process if you become an அனாதா. அனாதை என்ற அந்த பிரின்சிபல்குள்ள வரும்போது ஃபுல்ஃபில்ட் ஆயிடுற. The moment fulfilled ஆயிட்ட அப்படின்னா லவ்ங்கிற பிரின்சிபல்குள்ள போற, அப்ப இந்த உலகமே உன் உறவாக தெரியும், அதிசயத்தை காண்கின்றாய். You started feeling that one has filled with this whole world because you are happy, and therefore you want make everyone happy, and those who come to you, or if you are doing service to others, அது pure love ஓட unconditional play field உன்னால பண்ண முடியும். You do anything not for you because you are already fulfilled. You do anything, everything for the sake of others, to help others, to fulfill others like me. இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒன்னஸ் ஃபீல்குள்ளேயும் லவ் ஃபீல்குள்ளேயும் எப்போ உன்னால என்ட்ரி கொடுக்க முடியும் அப்படின்னா நீ அனாதையாக இருக்கும்போது மட்டும்தான். ஸோ சிம்பிளா சொல்ல வர்றது என்னன்னா, ஆன்மீகம் என்ற ஒரு விஷயம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குது? பந்தங்களை விட்டு விட்டு அனைத்தும் நான் என்ற அற்புத தத்துவத்திற்குள் செல் என்று சொல்லுகின்றது. அதுக்கு ஆட்டோமேட்டிக்காவே அனாதை ஃபீல் ஹெல்ப் பண்ணுது இல்ல. எப்போது என் பந்தங்களை துறக்கின்றேனோ, பற்றுக்களை விடுகின்றேனோ, அனைத்தும் நான் என்ற தத்துவம் ஆட்டோமேட்டிக்காக உணரப்படுகிறது. ஞானத்துல திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, அஜ்ஞானத்தை அழிக்கிறது தான்டா ஞானம். நீ already fulfilled, already you are the man of happiness.
சச்சித் ஆனந்த சுரூபினி. அப்ப ஏன் எனக்கு தெரியல? ஏன் தெரியலன்னா அப்புறம் இந்த அளவுக்கு பந்தத்துல சிக்கிட்டு இருந்தா அப்புறம் எப்படி தெரியும்? அது அஜ்ஞானத்தை நிவர்த்தி செய். உன் மூடத்தனத்தையும் உன் முட்டாள்தனத்தையும் உன் அடிமைத்தனத்தையும் தள்ளி விட்டுட்டா போதும், automatically you will start feeling that you are that God அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த விஷயத்துக்கு எது தடையா இருக்குன்னா உறவுகளும் பந்தங்களும் தடையாக இருக்கின்றது என்று புரிகிறதா? நான் பேசுறதை கேட்கும்போது என்னடா இவன், எல்லாரும் குடும்பம் தான் கோயில், குடும்பம் ஒரு கோயில், குடும்பம் தான் பெருசு, தாய் தந்தையர்களே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு பேசுவாங்க, இவன் லூசுத்தனமா எல்லாத்தையும் திட்டிட்டு இருக்கான் அப்படின்னு தோணலாம். தோணினாலும் பரவாயில்ல, எனக்கு தெரிந்த வரைக்கும் எல்லா தாய்களையும் எவன் ஒருவன் தாயாக காண்கின்றானோ அவன் ஒருவனே உண்மையில் அன்பானவன். ஏன் தந்தை, ஏன் அப்பா, ஏன் அம்மா என்று நினைப்பவன் உண்மையில் அன்பானவன் என்று சொல்ல முடியாது. ஒரு தாய் எல்லா குழந்தைகளையும் என் குழந்தை என்று எவள் சொல்லுகின்றாளோ அவள் உண்மையான தாயாக நான் ஏற்றுக்கொள்வேனே தவிர என் பிள்ளையை மட்டும் காப்பாற்றுற ஒரு தாயை நான் உண்மையான தாயாக காண முடியாது. என் குருநாதனுக்கு மௌலி என்று பெயர், உலகத்தின் தாய் என்று பெயர். உலகத்தை ரட்சிப்பவன் தாயாக இருக்க முடியும், என் குரு தாயாக இருக்க முடியும். என் பெற்ற தாய் தாய் என்று எப்படி நான் ஏற்றுக்கொள்வேன்? என் ஒருவனின் நலனில் அக்கறை கொண்டுள்ளவள் ஒரு தாயாக ஏற்றுக்கொள்வது என்னால் முடியவில்லையே. தாயை கொச்சைப்படுத்துவதற்காக பேசவில்லை. உண்மையில் உண்மையான அன்பிற்கு பாத்திரமானவள் தாயாக இருக்க வேண்டும் என்றால் அவள் ஞானியாக இருந்தால் அல்லவா முடிகிறது? எல்லா தாய்களும் ஞானிகள் அல்லவே என்று இந்த எல்லை அடிப்படை விஷயங்களில் பார்க்கும்போது சொசைட்டிக்கு எதிரான கருத்துக்கள் நான் பேசுவதாக தோன்றினாலும் பரவாயில்லை, உண்மையான ஆனந்தம் ஒருவனுக்கு வேண்டும் என்று நினைத்தால் உறவுகளை உடைத்தெறிந்துவிட்டு பந்தங்களை சிதைத்து விட்டு சுதந்திரவானில் சிறகடித்து இண்டிபெண்டாக எவன் பறக்கின்றானோ அவன் ஒருவன் தான் ஞானப்பாதையில் வென்று அனைத்தும் சுகம், அதாவது தன்னிறைவு பெற்று அனைவரையும் சுகப்படுத்த முடியும் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.